ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மும்பை தாக்குதலில் ஈடுபட்ட குற்றவாளியை இந்தியாவிடம் ஒப்படைக்க அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி இரவு மும்பையில் நுழைந்த Lashkar-e-Taiba பயங்கரவாதிகள் பல்வேறு இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். பல இடங்களில் 4 நாட்கள் வரை நீடித்த இந்த மோதலில் அப்பாவி பொதுமக்கள் 166 பேர் கொல்லப்பட்டனர், 300 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளில் 9 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். உயிருடன் பிடிபட்ட பயங்கரவாதி அஜ்மல் கசாப் 2012ஆம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டார். இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட கனடாவைச் சேர்ந்த தாகிர் ராணாவை இந்தியா தேடி வந்த நிலையில் அவரை அமெரிக்க போலீசார் கைது செய்தனர். அந்நாட்டு சிறையில் அடைக்கப்பட்ட அவரை இந்தியாவிற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்நிலையில் மும்பையில் பயங்கரவாத தாக்குதல் நடத்திய பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவளித்தது தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வந்தது. இந்த வழக்கில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தப்படி ராணாவை இந்தியாவிடம் ஒப்படைக்கலாம் என்று அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.